seeman வீட்டுக்கு செல்ற போலீசார் வன்கொடுமை தடுப்பு வழக்குல விசாரணை அதிகாரி நியமிக்கப்பட்டுட்டாரு. கைது செய்யப்படுவாரா seeman? மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவதூறு பேசியது தொடர்பா சென்னை பட்டாபிராம் போலீசார்ல நாம் தமிழர் கட்சி seeman மீது STNT வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்குல விசாரணை அதிகாரி இன்று நியமனம் செய்யப்பட்டிருக்கும் நிலையில seeman வீட்டுக்கு நேரா போலீசார் செல்ல இருக்கிறதாகவும் அதன் பிறகு நடக்க இருக்கிற சம்பவம் குறித்தும் பரபரப்பான தகவல்கள் வெளியாகியிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் சமீபத்தில் நடந்து முடிஞ்சிச்சு. இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் துரைமுருகன் பாடிய பாடல் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அந்த பாடல் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியை கொச்சைப்படுத்துற வகையில இருந்துச்சு. இது தொடர்பா சாட்டை துரைமுருகன் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அவரை திருச்சி போலீசார் கைதும் செஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு துரைமுருகன் கைதுக்கு எதிராக seeman பேசியிருந்தாரு. அப்போது அவரும் பத்திரிகையாளர் சந்திப்புல சாட்டை துரைமுருகன் பாடிய பாடலை பாடினதோடும் முடிஞ்சா என்ன கைது செய்யுங்கன்னு சவாலும் விட்டிருந்தாரு. இதை விசாரிச்ச மாநில பட்டியலின ஆணையம் seeman மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும்னு ஆவடி காவல் ஆணையரத்துக்கு உத்தரவிட்டிருந்தாங்க. இதனையடுத்து கடந்த 31ஆம் தேதி பட்டாபிராம் போலீசார் seeman மீது ST வழக்கு மற்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழையும் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. தற்போது இந்த வழக்கு தொடர்பாக seeman கிட்ட விசாரணை நடத்த முடிவு செய்யப்பட்டிருக்கு. இதற்காக விசாரணை அதிகாரியும் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. seeman கிட்ட விசாரணை நடத்துவதற்காக பட்டாபிராம் உதவி காவல் ஆணையர் சுரேஷ்குமார் விசாரணை அதிகாரியா நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர்தான் seeman கிட்ட விசாரணை நடத்த இருக்காரு. முதற்கட்டமா seeman கிட்ட அவரோட வீட்டுக்கு போய் போலீசார் விசாரிக்க முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல்கள் வெளியாக இருக்கு. அதாவது விசாரணை அதிகாரியான உதவி காவல் ஆணையர் சுரேஷ்குமார் seeman வீட்டுக்கு நேரடியா சென்று அவர் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு தொடர்பான FIR காண்பிச்சு அது தொடர்பாக விசாரணை நடத்த இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. இந்த விசாரணையை தொடர்ந்து seeman மீது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கு. இருந்தாலும் seeman கைது செய்யப்படுவாரா இல்லையாங்கிறது இந்த வழக்கோட அடுத்த கட்ட விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.